வணக்கம் பச்சை தமிழ நேயர்களே. இன்றைக்கு நம்முடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய கொள்கை பரப்பு செயலாளர் மேக பேச்சிராஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். பச்சை தமிழ் நேயர்களுக்கும் உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாக வந்து இல்லை, ரொம்ப நாளாகவே இந்த ஆணவ கொலை அங்கங்கே நடந்துட்டு இருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ வட மாவட்டங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ சமீபத்தில் கூட தூத்துக்குடி மாவட்டத்தில் கவின் செல்வ கணேஷ் அவர் வந்து ஒரு ஆணவ கொலையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது வந்து அவர் ஒரு பொண்ணை காதலிச்சாரு, அதனால அந்த பொண்ணோட தம்பி வந்து அவன் மேலே இருக்கிற ஒரு ஆத்திரத்தில் அவனை கூட்டு போய் கொலை பண்ணிட்டாங்க, ஒரு ஆணவ கொலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்கள கைது பண்ணணும் அப்படின்னோன்னா அவங்க அந்த சுர்ஜித் அந்த பையன்தான் அதை கொலையை செஞ்சது. அவங்க அப்பா எஸ்ஐ சரவணன் அவனையும் இப்போ கைது பண்ணி லாக்கப் விசாரணை நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி சரியா திருப்புவனம் மடப்புரத்தில் அஜித்குமார் என்ற ஒரு இளைஞன் 5 காவலர்களாக அடித்து கொல்லப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கொடூரமான கொலைங்கிற மாதிரி அதை சொல்லலாம். அது வந்து தமிழ்நாட்டில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அடுத்தது கவின் கொலை வழக்கு. இந்த ரெண்டு கொலை வழக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து அஜித்குமார் கொலை வழக்கு கொஞ்சம் விசாரணை வந்து கொஞ்சம் ரொம்ப மந்தமாக போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் கவினுடைய கொலை வழக்கு வந்து இப்போ வேக வேகமாக அதுக்கு ஒரு நீதிபதி வந்து அதுக்கு ஒரு கண்டிப்பாக அதுக்கு ஒரு அறிக்கை நீங்கள் கூடிய விரைவில் அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஜாதிய கொலை. இப்போ நீங்கள் ஒரு இளைஞராக இருக்கீங்க, அதனால கேட்குறேன், தமிழ்நாட்டில் இந்த ஜாதி மதம் இதை பற்றி இன்னைக்கு நிறைய பரவலாக வந்து பரவிட்டு வருது இல்லையா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ தமிழ்நாடு நாடார் சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தில் மாநில துணை கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறேன். ஒரு சாதிய அமைப்பில் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் சாதி அமைப்பில் நம்ம செயல்படுறதுனாலே சில விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாமல் இல்லை, எல்லாமே தெரியுது. ஒரு வீட்டில் ஒரு இறப்பு நடந்ததுன்னா இல்லையா, ஒரு இறப்பு நடந்ததுன்னா அந்த வீட்டில் எவ்வளோ பாதிப்பு இருக்கும், அது எவ்வளோ தூரம், அது எவ்வளோ ஆண்டுகள் அந்த பாதிப்பு இருக்குங்கிறத நன்கு உணர்ந்தவர்கள் நாங்கள். அதே மாதிரி ஒரு சாதிய ஏற்றத்தாழ்வு இங்கே இருக்குது அப்படின்னா அதையும் நம்ம உள் உணர்ந்தவங்க தான். நம்ம எல்லாமே உணராதவங்க இல்லை. சாதிய ஏற்றத்தாழ்வுகளை எவ்வளோ பிரச்சனைகள் வரும், எவ்வளோ சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறத நம்மளும் உணர்ந்து அடிப்பட்டவர்கள் தான். இதை முதல்ல நம்ம மக்களுக்கு சொல்லிடணும். அதே போல் இப்போ நீங்கள் சொன்னீங்க, ரெண்டு விதமான கொலைகளை உதாரணம் காட்டினீங்க. இப்போ வந்து திருப்புவனம் அஜித்குமார் அவர்கள், அப்புறம் தம்பி
கவின்
கவின் அவர்கள். இப்போ இந்த ரெண்டு கொலைகளுமே நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, தம்பி அஜித்குமார் அவர்கள் ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டை ஒன்று பண்ணி காவல்துறைக்கு கூப்பிட்டு போகாம விசாரணைங்கிற பேர்ல ஒரு அதிகார வர்க்கம் தனது அதிகாரத்தை என்ன சொல்றது, ஒரு அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி அவனை அடிச்சே கொன்றிருக்காங்க.
துஷ்பிரயோகம்.
அடிக்கும்போது இவன் செத்துருவான்னு தெரிஞ்சே அடிச்சு கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க அதிகாரத்தை எந்த அளவுக்கு தவறா பயன்படுத்தியிருக்காங்க. அடிச்சே கொல்லுவான், இவன் அடிச்சா சாகிற அளவுக்கு இவங்க அடிச்சிருக்காங்க, சாக போறான்னு தெரிஞ்சு அடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பின்னாடி இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சதி இருக்கு. அதை இன்னும் விசாரணை பண்ணா பெரிய குற்றத்தை வெளியே கொண்டு வரலாம்.
சதியா சாதியா?
அதாவது சாதி கிடையாது, பெரிய சதி இருக்கு.
சதி இருக்குங்கிறீங்க.
ஆமா, அந்த உண்மையிலே அதை விசாரணை பண்ணா அவன் எதுக்காக கொல்லப்பட்டான் அப்படிங்கிறது உண்மையிலே தெரியும். அங்க ஏதோ பெரிய பெரிய அளவுல ஊழல் நடந்திருக்கு, ஏதோ ஒண்ணு சம்பவம் நடந்திருக்கு போய் தான் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ரெண்டுமே கொலைதான், ரெண்டுமே பாதிப்பு தான். நம்ம வந்து உணர்வு பூர்வமா ஏத்துக்கிறோம். ஆனா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. இப்ப நம்ம
இல்ல, இப்ப அஜித்குமார் கொலை வழக்குல பாத்தீங்கன்னா முதல் வந்து எஃப்ஐஆர் போடும் போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, வலிப்பு ஏற்பட்டு அவர் உயிரிழந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி நடந்துட்டு இருந்துச்சு.
பண்ணியிருக்காங்க. ஆமா
ஆனா எதிர்ப்புகள் நிறைய வட்டங்கள்ல வந்து கிளம்பும் போது அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே அதுக்கு ஆதரவு தெரிவிச்சு பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஏடிஎஸ்பி எஸ்பி வந்து அந்த ரெண்டாவது எஃப்ஐஆர், அதாவது இந்த எஃப்ஐஆரை திருத்துறாங்க. அதாவது இவன் அடிக்கவும் நீங்க சொன்ன மாதிரி தான் மூர்க்கத்தனமா அடிச்சா இவன் செத்துருவாங்கிற தெரிஞ்சு அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஐஆர் மாத்திருக்காங்க.
ஆமா, அதுதான். அதாவது தம்பி அஜித்குமார் இறந்த உடனே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான கண்டனங்கள் வருது.
கண்டிப்பா
ஏன்னு சொன்னீங்கன்னா, அவன் வந்து காவல்துறைக்கு காவல் நிலையத்துக்கு கொண்டு போகல, விசாரணைங்கிற பொருள அங்க கோயிலுக்கு அருகாமையிலே வச்சு கொண்டு இருக்காங்க. அதனாலதான் பயங்கர எதிர்ப்பு வந்தது. ரெண்டாவது மிகப்பெரிய எதிர்ப்பு வர காரணம் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி எஃப்ஐஆர்ல தவறா பதிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தம்பி அடிச்ச காணொலி வெளியே வந்துருச்சு. காணொலி வெளியே வந்தோடனே தான் இவங்களால வேற திசை திருப்பவே முடியல, மாட்டிக்கிட்டாங்க.
ஒன்றும் பண்ண முடியல, முடியல.
இப்ப அந்த காணொலிலாம் வரலன்னா என்ன ஆகுறது பாருங்க.
கண்டிப்பா
அப்போ அந்த காணொலிலாம் வந்த உடனே அது வந்து வேகமா வருது. அப்ப இதுல இருந்து என்னன்னா, கவின் கொலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து போன தலைவர்கள்லாம் தம்பி அஜித்குமாருக்கு வரல. அதே மாதிரி நம்ம கவின் கொலையில என்ன பாக்குறோம் அப்படின்னா, இப்ப அது கலப்பு திருமணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையிலே நான் என்ன சொல்றேன், ரெண்டு சமுதாயம் அதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமா,
சாதிய கொலைன்னா ரெண்டு சமுதாயம் சம்மந்தப்பட்டிருக்கு. இப்ப ரெண்டு சமுதாய தலைவர்களும் ஓப்பனா நீங்க வந்து பொது வெளியிலே சொல்லுங்க, நாங்கள் வந்து கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறோன்னு எந்த தலைவராவது சொல்லுவாங்களா? கவின் சார்ந்த சமுதாய தலைவர்களும் சொல்ல மாட்டாங்க. என்ன சுர்ஜித் தம்பியுடைய சமுதாயமும் கலப்பு திருமணத்தை ஆதரிக்க மாட்டாங்க. அப்போ பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி கொடுங்க.
இல்லை, எதை வச்சு நீங்க ஆதரிக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க? ஏன்னா பட்டியலினத்தில் ஒரு கட்சி வச்சிருக்கிற ஒரு தலைவர் வந்து நீங்க அடுத்த ஜாதி பொண்ணை காதலி, அடுத்த ஜாதி பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணு, அடுத்த ஜாதி பொண்ணுல நம்மளுடைய விந்துக்களை அவங்களுக்கு நீங்க அவங்க நம்முடைய குழந்தைகளை உற்பத்தி பண்ணுங்க மாதிரிலாம் மேடையில பேசியிருக்காரு.
யாரு
thirumavalavan பேசியிருக்காரு.
அவரு பேசிடுவாரு. நான் என்ன சொல்றேன், ஆமா அவரு கவின் சமுதாயத்தை சார்ந்தவர் இல்லைல்ல, அதை நம்ம பார்க்கணும்ல.
ஏன்னா அவரு ஒரு ஜாதி தலைவர் தானே.
அதாவது கலப்பு திருமணம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு இவங்க தூண்டுறாங்க. அதனாலதான் பிள்ளைக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. கலப்பு திருமணம் ஆதரிக்கிறாங்க சில பேர். கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறது மட்டும் இல்லாமல் கலப்பு திருமணம் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்க சும்மா யாராவது கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா?
அது எப்படி பண்ணுவாங்க?
அதுக்கு 1000 2000 வாங்குறாங்க. கலப்பு திருமணம் பண்ணா 1000 2000 வாங்கிட்டு அது ஒரு வருமானமும் இவங்க பார்த்துடுறாங்க, கல்யாணமும் பண்ணி வச்சிடுறாங்க. நீங்க இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சு எத்தனை சக்சஸ் ஆயிருக்கு? அது என்னைக்காவது வெளிப்படையா போடுறாங்களா?
அது எப்படி போட மாட்டாங்க.
ஒரு நாளும் போட மாட்டாங்க. அப்போ அவங்க இந்த மாதிரி வீட்டு காதலுங்கிறதே ஆர்வ கோளாறுல வர்றது என்ன சார்?
அது ஒரு வயது மோகம்.
வயது மோகத்துல வர்றது என்ன நினைச்சு.
கண்டிப்பா.
அப்போ அவங்க என்னைக்காவது எப்பா வாங்க, நீங்க வந்துட்டீங்க, நீங்க எப்படி, நீங்க தம்பி நீங்க என்ன சம்பாதிக்கிறீங்க, நீங்க எப்படி குடும்பத்தை ரன் பண்ணுவீங்க, உங்க ஃபேமிலி என்ன, அப்பா அம்மாவை கூப்பிடுங்க, என்னைக்காவது பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்களா? இது என்னன்னா அண்ணாதுரை அவங்க ஆட்சி காலத்துல கொண்டு வந்தது. கல்யாணம் வந்து இந்த மாதிரி சாதி மறுப்பு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதனால இப்போ நம்ம ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு சங்கமோ ஒரு கழகங்களோ வச்சிருக்கிறவங்க அவங்கவுங்க இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அதனால வந்த விளைவு தான் இது.
இல்லை அப்படி
நம்ம இதை என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஒரு பொண்ணோ பையனோ காதலிக்கிறாங்கன்னு வைங்க, அது வந்து அரசே என்ன சொல்லுதுன்னா திருமண வயது வந்து 21 போட்டிருக்கு. ஏன் நீங்க இப்போ பெண்கள் வந்து வயதுக்கு வர்ற பருவம் வந்து வந்தீங்கன்னா 12 வயசு 13 வயசு, வயசுக்கு வந்த உடனே நீங்க கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த வயசு குறிப்பிடலை.
கொடுக்கல, பக்குவம் அடையணும்ல.
ஏன்? அப்போ பக்குவம் அடையணும். ஒரு காதல் வயப்படுவாங்க, ஆர்வ கோளாறுல வரும், ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ரெண்டு பேருக்கும் ஒரு ஈர்ப்பு வரும். அதெல்லாம் வந்து காதலோ குடும்பம் நடத்துறதுக்கோ பக்குவப்பட்ட வயசு கிடையாது அப்படின்னு தான் கவர்மெண்டே 21 கொடுக்குது. என்ன இவங்க கலப்பு திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்களா? இவங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு ஒன்று உண்டா?
கவர்மெண்ட் 21ன்னு கொடுத்துருக்கு, அது கொடுக்கலன்னா இவங்க 14 13 வயசுலயும் கல்யாணம் பண்ணி வைக்க இவங்க ரெடியா இருக்காங்க. யாரு இந்த கலப்பு திருமணம் பண்ணி வைக்கிற அந்த கோஷ்டி இருக்க அவங்க பண்ணி வைக்க ரெடியா இருக்காங்க. ஏதோ அரசு 21 வயசுன்னோன்னா அந்த பிள்ளைங்க ஓரளவு சார் நிறைய பிள்ளைங்க தப்பிக்குது.
கண்டிப்பா.
கொஞ்சம் அந்த 21 வயசு கடைஞ்ச உடனே ஆகா நம்ம இது இல்லடா, நம்ம இது தவறா போயிட்டோம், நமக்கானது வேற, நம்ம இப்படி இது ஒரு வாழ்க்கை இல்லை அப்படின்னு எத்தனையோ பேர் மாறி இருக்காங்க. காதல் பண்ணவங்களே எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டாங்களா என்ன? ஒவ்வொருத்தருக்கும் சில பேருக்கெல்லாம் 2-3 காதல்கள்லாம் வந்திருக்கும். நம்ம முதல் பண்ண காதல் தவறுங்கிற உணர்வு வந்து தானே பிரிஞ்ச இதெல்லாம் உண்டு. அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம், கவர்மெண்ட் 21 வயசு கொடுத்துருச்சு. காதல் திருமணம் பண்றவங்களுக்கு பெற்றோர்கள் சம்மதத்தோட திருமணம் செஞ்சா 21ங்க. காதல் திருமணம் செஞ்சுட்டு வந்தா உங்களுக்கு 30 வயசு போடுங்க, போட்டு கொள்ளுங்க. ஏன்னா நம்ம பார்த்துட்டே இருக்கோம் காதலால கொலை அது கொலைன்னு. இப்போ சாதியை மட்டும் காரணம் காட்டுறோம். சாதி மட்டும் காரணம் இல்லைங்க. சொந்த சாதியிலே கல்யாணம் பண்ணாலும் எல்லாரும் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, பொம்பளை பிள்ளை எல்லாம் வெண்டைக்காய் கத்திரிக்காய் மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. கூறு போட்டா விற்கிறதுக்கு நம்ம பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கோம்,
கண்டிப்பா.
பிள்ளைகளை நம்ம பெக்கிறோம், ஆனா பொண்ணை நம்ம பெற்று வச்சிருக்கோம் அப்படின்னா அது என்ன வெண்டைக்காய் கத்திரிக்காவா, வாங்க 5 ரூபா 10 ரூபா கேட்டவொன்னே தூக்கி கொடுத்துறதுக்கு அப்படிலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கும் ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனுக்கு பொண்ணு பார்க்கணுனாலும் சரி, பொண்ணுக்கு பையன் பார்க்கணுனாலும் சரி, எவ்வளோ தூரம் பார்க்கறாங்க தெரியுமா? அவங்க பொருளாதாரம் என்ன, சொந்த வீடு இருக்கா,
ஆமா, பேக்ரவுண்டு கண்டிப்பா வேணும்ல. பேக்ரவுண்டு பார்த்து தானே கொடுப்பாங்க.
பேக்ரவுண்ட் இருக்கா. இன்னும் ஒன்று சொல்லட்டுமா, ஒரு சில வீட்டுகளில் மூளை வளர்ச்சி கம்மியான பிள்ளைகள் இருக்கும்.
இருக்காங்க
அந்த பிள்ளைகள் வீட்டுக்கு நம்ம வீட்டு பொண்ணையோ பையனையோ கட்டி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஜீன் வந்து பாதிக்கப்பட்டுருச்சுன்னா பிள்ளைகளுக்கு நம்ம வீட்டில் அந்த மாதிரி ஒரு பிள்ளைய பெற்றுட்டோன்னா பெரிய சங்கடமாயிருமே, கஷ்டமாயிருமே, நாள் பூரா நமக்கு கஷ்டமா இருக்குமே, அந்த மாதிரி கூட நுணுக்கமா பாக்குறாங்க.
நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்ல, சில தோல் வியாதிகள் இருக்கு. ஒரு குடும்பத்துல இருந்துன்னா அது அப்படியே தொடரும். எல்லாருக்கும் வரலனாலும் ஒரு சில பிள்ளைகளுக்கு அந்த ஒரு தொடர்ச்சி இருக்கும். அப்படி ஒரு தோல் வியாதி இருந்தா கூட கட்டி கொடுக்க மாட்டாங்க.
அப்படி பார்த்து பார்த்து பண்றவங்க
எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அப்புறம் நீங்க வந்துட்டு என்னமோ கத்திரிக்காய் வண்டிக்காய் மாதிரி அவன் 2 லட்சம் சம்பாதிச்சிட்டான், அவன் சொத்து சுகத்தோட இருக்கான், கட்டி கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறது வந்து நல்லா இல்லை. பிள்ளைகள் காதலிக்குதுன்னா சொல்லி கொடுங்க. ஒரு பெற்றோர்கள் வந்து நீங்க கவின் இதுலயே பாருங்க, புகைப்படங்கள் எவ்வளவு நெருக்க நெருக்கமா இருக்கிற புகைப்படங்கள்லாம் வெளியே வருது.
வந்துச்சு.
அந்த பிள்ளைகள் 2 பேரும் நீச்சல் குளத்துல ஒன்னா குளிக்கிறாங்க. எந்த பெற்றோர்கள் ஏத்துக்குவாங்க? அப்ப எல்லாரும் சொல்லுவதான் செய்வாங்க, எப்பா காதல் வேண்டாம், படிக்கிற வயசுல காதல் வேண்டாம், கொஞ்ச நாள் போறங்க, உங்களுக்கு நல்லாதான் பார்த்து கட்டி வைப்போம் அப்படின்னு சொல்லி 2 தரப்புலையுமே பேசியிருக்காங்க. அது இந்த பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்காம காதலுங்கிறதுல போய் இன்னைக்கு ஒரு உயிரும் போச்சு, ஒருவனுக்கு கொலை பலியும் விழுந்திருக்கு.
இல்லை, அப்படி பார்த்தா அந்த பொண்ணு சுபாசினி மேலேயும் வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும் இல்லை, அவங்களையும் கைது பண்ணியிருக்கணும்ல.
ஆமா, உண்மையிலே தம்பி சுர்ஜித்தை விட A1 குற்றவாளி நம்பர் 1 அந்த பிள்ளையை தான் சேர்த்துருக்கணும். கவின் அப்பா என்ன சொல்றாங்க, நீ என் மகனை கொன்னிய, உன் மகளை ஏன் கொல்லலை, உன் மகளையும் நான் கொண்டிருந்தா நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பா
உண்மையிலே உங்களுக்கு ஒரு பாதிப்பு. ஆனா நீங்க அந்த வார்த்தையை சொல்லாமா? என் பையன் இறந்துட்டான்ப்பா, அந்த பிள்ளையாவது பாதுகாப்புங்க, அந்த பிள்ளைக்கும் அவங்க வீட்டுல எதிர்ப்பு இருக்கும், என்னைக்கு வேணா கழுத்தறுத்து போடுவான், அந்த பிள்ளையாவது பாதுகாப்புங்கன்னு நீங்க ஒரு நல்ல மனுஷன் சொல்லியிருக்கணும். நீ அவளையும் கொன்னு அப்படின்னா அதுவும் நம்ம ஏற்புடையது இல்லை. அதே மாதிரி அந்த பிள்ளைய கூட்டிட்டு கவின் வந்து அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிருக்கிறதா இவங்க பதிவு பண்ணியிருக்காங்க.
சொல்றாங்க.
என்கிட்டயே என்ன சொல்லுதுன்னா, யாருக்கு வேணா எங்க வீட்டுல கெட்டி கொடுக்கட்டும், பிள்ளை இவனுக்கு தான் பெண் சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. ஒரு பெண்ணை ஒரு கவினுடைய அப்பாக்கிட்டே நான் கேட்குறேன், உங்க பொண்ணு இன்னொரு இடத்துல இந்த மாதிரி சொன்னீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
மனசு வலிக்கும்ல.
எவனுக்கு வேணா கேட்டிக்கும், பிள்ளை உனக்கு தான் நான் பெத்து தருவேன் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்றாரு. அப்ப நீ சொன்னார்ல அடி அப்படின்னு சொல்லி செவுல்ல ரெண்டு வச்சு இந்த மாதிரிலாம் பேசிட்டு கிடக்காத, என்ன காதல் என்ன உங்களுக்கு அவ்வளோ ஆர்வ கோளாறா போச்சா அப்படின்னு சொல்லி ரெண்டு அடி அடிச்சு என் பையனை உனக்கு கட்டித்தர முடியாதுன்னு விரட்டி விட்டுருந்தாருன்னா அவர் பையன் இன்னைக்கு இப்ப இருந்திருக்கும், இன்னைக்கு உயிரோட வந்திருப்பான். நீங்க அந்த பொம்பளை பிள்ளைய கை நீட்டி அடிக்க தவறுனீங்க, அடிக்க பயந்தீங்க, இன்னைக்கு உங்க பையன் போயிட்டு.
இப்ப அஜித் கொலை வழக்குல வந்து சிபிஐ விசாரணை மேற்கொண்டு விசாரணை நடந்துட்டு இருக்கு. பட்டு கவின் கொலை வழக்குல வந்து சிபிசிஐடி கையில கொடுத்துருக்காங்க. இதிலே ஒரு முரண்பாடு இருக்கு. அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்ப அஜித் கொலை வழக்குல வந்து முதல் கட்ட விசாரணை தான் அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனா கவின் கொலை வழக்குல பார்த்தீங்கன்னா நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வர்ற செப்டம்பர் 9ஆம் தேதிக்குள்ள இறுதி அறிக்கையை நீங்க சமர்ப்பிக்கணும் அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. இதுல என்ன ரெண்டு வழக்குக்கும் இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு?
இல்ல ரெண்டு பேருமே சொன்ன மாதிரி ரெண்டு பேர் கவினுடைய அப்பாவாவது என்ன சொல்றாங்க, நாங்க பரம்பரையா அரசியல்ல எங்க அப்பா இருந்தாங்க போனாங்க, நாங்க ஒரு பரம்பரையா ஒரு கௌரவமான குடும்பம் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே அஜித்குமாருடைய குடும்பம் ஏழ்மை நிலையில தகப்பனார் இல்லாத குடும்பம் இல்லையா?
அரசியல் பின்னணி இருந்தா உங்களுக்கு வழக்கை வேகமா முடிப்பீங்க, ஏழ்மையான குடும்பம் இருந்தா நீங்க கிடப்பு போட்டுருவீங்க.
ஆமா. அப்போ ஆமா, அப்படியா அப்படின்னு நமக்கு கேள்வி வருது. நம்மளுடைய இது என்னன்னா இழப்பு இழப்பு தான், ரெண்டு பேருக்குமே இழப்பு தான் நமக்கு.
வரும்ல, கண்டிப்பா வரும்ல, அது தவறு இல்லை.
ஆனா அதுக்கு ஏன் நீங்க ஏன் அரசு வந்து அது ஒரு பாரபட்சமா கொண்டு போறீங்க? அது பண்ணாதீங்க. உங்க அதிகாரம் வர்க்கம் ஒரு அநியாயமா ஒரு படுகொலை பண்ணியிருக்கு, ரெண்டையும் ஒரே தட்டுல பாருங்க.
இல்ல அதுல அரசு அதிகாரி சம்பந்தப்பட்டதுனால இழுக்கிறாங்களா?
ஓ அதான் இழுக்கிறாங்க, காப்பாத்த நினைக்கிறாங்க. இவங்க வந்து இந்த சாதியை வச்சு அரசியல் நடக்குது, சாதியை வச்சு மிகப்பெரிய பொருளாதாரத்தை நீட்டுறாங்க, மிகப்பெரிய அரசியல் நடந்துட்டு இருக்கு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா என்னாச்சு, இப்போ இல்லை சாதியை வச்சு இப்போ சினிமா படம் எடுக்கிறது இப்போ இல்லை, அந்த காலத்துல இருந்தே பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துல இருந்தே படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எடுத்திருக்காங்க.
பட்டியலின மக்கள் நாங்களாம் இப்படிலாம் கஷ்டப்படுறோம் போறோம்னு சொல்லி பொருளாதாரத்தை
குறைச்சி காட்டுவாங்க,
பொருளாதாரத்தை இவங்க சம்பாதிக்கிறாங்க. டைரக்டரு ப்ரொடியூசர்லாம் அந்த பட்டியலின மக்களுடைய இன்னல்களை சொல்ற மாதிரி காமிச்சு இவங்க சம்பாதிச்சு நல்லா காரு சொகுசு பங்களான்னு போறாங்க.
வாழ்க்கைய காமிச்சு
அதை கூட நம்ம ஆட்கள் சில பேர் கேட்குறாங்க, என்னப்பா அவங்க பட்டியலின மக்கள் ஒரு படம் எடுத்து அவங்க காரு பங்களால போறாங்களே, அதெல்லாம் விமர்சனம் பண்றீங்களே அப்படின்னா, ஆமா, அவங்களுடைய அவங்களுடைய என்ன சொல்றது, அவங்களுடைய பின்னடைவை இவங்க பயன்படுத்தி சம்பாதிச்சு போய்கிட்டு இருக்காங்க.
கஷ்ட நஷ்டங்கள்
நம்ம வந்து அவங்க கார்ல போறாங்க, பங்களா வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பொறாமப்படலை. உண்மையில அந்த மக்களுக்கு என்னையா சொல்ல வரீங்க? படம் எடுத்துட்ட, சம்பாதிச்சுட்ட, அந்த மக்களுக்கு என்ன செஞ்ச? இப்ப நம்ம நாடார் சமுதாயத்துல எடுத்துட்டீங்கன்னா நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்க மகமை பரிபாலன சங்கம்னு ஒன்று இருக்கு. இன்னைக்கு அதுக்கு பல ஆயிரம் கோடிக்கு சொத்து இருக்கு. இன்னைக்கு பல பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன, பணம் இருக்கிறவன் பணம் கட்டி படிக்கிறான், பணம் இல்லாதவங்க ஒரு மனு எழுதி கொடுத்தா இலவசமாக படிக்கிறதுக்கு கூட அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ கூட ஒரு காலேஜ் வாங்கியிருக்காங்க. அந்த அந்த கட்டமைப்பு எப்படி உருவாயிடுச்சு? எஸ்ஆர் ராமச்சந்திரன் அண்ணாச்சி, எஸ் ராமச்சந்திரன் அண்ணாச்சின்னு ஒரு அண்ணாச்சி முயற்சியில இன்னைக்கு ஒரு பெரிய கட்டமைப்பு உருவாக்கி அந்த சமுதாய மக்களுக்கு கொடுத்தாச்சு.
அவருடைய
பள்ளிக்கூடம் கொடுத்தாச்சு, காலேஜ் கொடுத்தாச்சு. எக்மோர்ல ஒரு பெரிய மண்டபம் இருக்கு, வாங்க கல்யாணம் பண்ணிக்கிங்க, நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு குறைஞ்ச செலவுல கல்யாணம் பண்ணிட்டு போகலாம் மண்டபத்துல. அப்போ நீங்க சம்பாதிக்கிற ஆட்கள் அந்த சமுதாயத்துக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு. ஒரு சாதாரணமா ஒரு மல்லிகை கடையோ ஒரு பெட்டி கடையோ வச்சு ஒரு சமுதாய தலைவர் ஒரு சமுதாயத்துக்கான பெரிய கட்டமைப்பை கொடுக்கும்போது நீங்க கோடி கோடியா வருமானம் பாக்குறீங்க. அப்புறம் எத்தனை நாளைக்கு நாங்க ஒடுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம் இன்னும் எத்தனை நாளைக்கு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க?
கண்டிப்பா இல்ல, அவங்களுக்கு தலைவர்களுக்கே அந்த எண்ணம் இல்லையே.
எப்படி எத்தனை நாளைக்கு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க? அதை தான் நான் சொல்ல வரேன்.
அவங்களுடைய கட்சி தலைவர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்கள வச்சு ஓட்டு வாங்கி அவங்க ஜெயிச்சு வந்துடுறாங்களே தவிர மக்களுக்கு அவங்க ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் இவங்க இல்லையே.
ஆமா ஆமா, அவங்க வந்து எண்ணமே இல்லையா? எல்லாம் 4 எம்எல்ஏ
MP
MP இருந்தா போதுமா, முன்னேறிடுமா சமுதாயம்? இன்னைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு 74 எம்எல்ஏ ஒதுக்கப்பட்ட தொகுதி இருக்கு, எம்பியில 7 தொகுதி இருக்கு. இவ்வளவும் ஒதுக்கி நீங்க அந்த மக்களுக்கு என்னையா செய்றிய? வெங்க வயல்ல மலம் கலந்துருச்சுன்றான், தொட்டியில மலம் கலந்துருச்சுன்றான். பாதிக்கப்பட்ட மக்கள் யாரு? பட்டியலின மக்கள். நீ அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியில நின்று ஜெயிச்ச அத்தனை எம்எல்ஏ MP அங்க போய் நின்று இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்குமா, கிடைச்சிருக்காதா?
கண்டிப்பா கிடைச்சு. இது வரைக்கும் தீர்வே கிடைக்கலையே.
அப்போ நீங்க எம்எல்ஏ ஆகி MP ஆகி என்ன புடுங்குறீங்க அப்படின்னு அந்த மக்கள் கேட்கணும். இப்ப நம்ம கேட்கிறோம்.
இல்ல, மக்கள் கேட்கறதானே நீங்க கேட்கறீங்க, உங்களுடைய மன உணர்வு தானே.
நான் என்ன சொல்றேன், கவினாவது அஜித்குமாராவது ஒருவர் பாதிக்கப்படுறாரு, ஒருத்தர் இறந்துடுறாரு. ஆனா ஒட்டுமொத்த மக்களும் மலம் கலந்த தண்ணியை குடிச்சிட்டு ஒரு குற்ற உணர்வுக்குள்ள நிற்கும் போது நமக்கே பதபதைக்குது.
நினைச்ச பார்க்க முடியலையே.
அப்போ அதுல அரசு என்ன தவறு பண்ணுது?
ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு நீர்நிலை தொட்டியை உருவாக்கி வச்சிருக்கு. எப்ப அரசு நீ ஏன் பாகுபாடு பாக்குற? ஒரு தொட்டினா ஒரு தொட்டியை வச்சு 4 சமுதாயம் குடிக்கிற அளவுக்கு வச்சிருந்தா அந்த நிலைமை வந்திருக்குமா? நீ 2 சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு தொட்டி நீர்நிலையை வச்சிருக்குது. அவன் கரெக்டா வந்து யார் கலந்தான்னு நமக்கு தெரியாது. இதுவே அரசியல் சூழ்ச்சியா தான் இருக்கும். இவங்க தேர்தல் நெருங்குது, நம்ம வெற்றி பெற முடியாது, எங்கேயாவது சாதி கலவரம் நடந்தா தமிழர்களுக்குள்ள அதை ஒரு புகைச்சலை மூட்டி வெறுப்பை ஊட்டி ஒருவருக்குள்ள ஒருவர் சண்டை போட வச்சா நம்ம எளிதா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்களுக்குள்ள இருக்குதோ அப்படிங்கிற அச்சம் வருதா இல்லையா?
இருக்கலாம், கண்டிப்பா கொஸ்டின் வரதானே செய்யும்.
நான் என்ன, ஆமா, நீங்க ஏன் தடுக்கிறீங்க? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுல என்னாச்சு?
புரியுது.
எத்தனை எம்எல்ஏ எப்படி இருக்கீங்க நீங்க?
ஆமா, போக வேண்டியதானே.
மொத்தமா அங்க போய் நின்று இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும்.
தலைவரே போகலையே.
அப்புறம் கேட்டா அரசு எங்களை தடை பண்ணுது போகுதுன்னு நீங்களே அரசை தடை பண்ண வச்சுட்டு நீங்களே ஒரு நாடகம் ஆடுறீங்க.
தடை பண்ண
அப்ப எத்தனை நாளைக்கு அந்த மக்களை ஏமாத்த போறீங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. நான் சொன்ன மாதிரி நம்ம சமுதாய தலைவர்கள் ஒரு பெட்டி கடையோ ஒரு மளிகை கடையோ வச்சிருந்தா கூட சமுதாயத்துக்கு எல்லாம் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு சென்னையில ஏகப்பட்ட பள்ளிக்கூடம் இருக்கு நாடார் சமுதாயத்துக்கு, ஏகப்பட்ட மண்டபம் இருக்கு, மருத்துவமனைகள் இருக்கு.
கட்டமைப்பு கரெக்டா கொண்டு போறாங்கல்ல, இருக்கு.
ஆமா, நம்ம சமுதாயத்துக்கு உண்மையா உழைக்கிறோன்னா அதுதானே செய்யணும். நீங்க யாருக்கு செஞ்சிருக்கீங்க?
இல்ல அவங்க எம்எல்ஏ ஆனா போதும், MP ஆனா போதும், கவுன்சிலர் ஆனா போதும் மட்டும் நினைச்சா போதுமா?
ஆனா ஆமா போதும்னு நினைச்சாங்கன்னா நீங்க அதையும் பயன்படுத்தலையே.
இல்ல உங்க ஒண்ணும் இல்ல, இப்ப இங்க இருக்கிற பட்டியலின மக்களை வந்து அவங்களுக்கு ஒரு வேற வீடு மாத்தி தாரேன்னு சொல்லிட்டு கண்ணகி நகர்ல கொண்டு அவங்கள அடைச்சிங்க வச்சிங்க. இப்ப கண்ணகி நகர்ல என்ன முன்னேற்றம் வந்திருக்கு? வச்சதோடு போதுமா?
அதானாச்சு. கண்ணகி நகர் மக்கள்லாம் வந்து சென்னை சிட்டிக்குள்ள வாழ்ந்த மக்கள், அங்கங்க குடிசை கட்டி இருந்தாங்க போறவங்க.
ஆமா, இருந்தவங்க. ஆமா,
இப்போ உண்மையிலே அந்த மக்களுக்காக பாடுபடுற அரசு
அவங்க கூவம் ஆற்றங்கரையில சுதந்திரமா வாழ்ந்தவங்க.
இருந்தாங்க. எல்லாம் நீங்க வந்து என்ன சொல்றீங்க, ஆக்கிரமிப்பு அப்படி இப்படின்னு சொல்றீங்க. ஆனா உண்மையிலே அந்த மக்கள் மண்ணின் பூர்வ குடிகள். நீங்க என்ன பண்ணிருக்கணும், அவங்கள அந்த மண்ணிலே வச்சு டெவலப் பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் அந்த கொண்டு போய் அந்த மக்களை போட்டுட்டு இன்னைக்கு அந்த மக்கள் என்ன நிலைமையில இருக்காங்க? இன்னைக்கு எல்லாரும் சாதி ஒழிப்பு சாதி ஒழிப்புன்னு பேசுறாங்களே, அந்த மக்களுக்கு என்ன சாதி அடையாளம் இருக்கு?
இல்ல அவங்களுக்கு ஏதாவது வாழ்வாரத்துக்கு ஏதாவது பண்ணி கொடுத்தாங்களா?
நீங்க சொன்ன மாதிரி சாதி அடையாளத்தெல்லாம் விட்டுட்டு அங்க இருக்காங்க.
இருக்கிறாங்க.
இருந்து அவங்க வாழ்வாதாரம் இல்லாம இருக்காங்களே. நாங்க சாதி அடையாளத்தோடு இருந்தாலும் எங்களுக்கான வாழ்வாதாரத்தை நாங்க பெருக்கிக்கிட்டோம். அதன் மூலம்
நான் என்ன சொல்றேன், அந்த அங்க வைக்கப்பட்ட சாதிய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, தலைவர்கள் இப்ப இருக்கிறாங்க இல்லையா, சிட்டிக்குள்ள இருக்காங்கல்ல, அவங்க அவங்க என்னென்ன இன்னல்களை அனுபவிக்கிறாங்க, என்னென்ன கொடுமைகளை அங்க பாக்குறாங்க, வாழ்வாதாரம் எல்லாமே எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அதுக்கு ஏதாவது இவங்க பண்ணி கொடுக்கணும்.
ஆமா,
இல்லைன்னா கூட்டணி கட்சியில இருக்கீங்கல்ல, நீங்க அரசுகிட்ட கேட்டு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் இந்த மக்களுக்கு.
உண்மையிலே அந்த மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வு வரணும்னா அந்த கண்ணகி நகர் செம்மஞ்சேரியில இருக்கிற மக்கள் எந்த சமுதாய மக்களோ அந்த தலைவர்கள் வந்து என்ன செய்யணும்னா அவங்க அலுவலகத்தை அங்க போடணும்.
போடணும், போங்க.
அலுவலகத்தை அங்க போடியா மாரி செல்வராஜ் நீ போ. இன்னொரு டைரக்டர் இருக்காரு, அவர் பேர் என்னது, இப்போ ரஞ்சித்து நீ போ அங்கே உங்கள் அலுவலகத்தை அங்கே போடு, அண்ணா thirumavalavan நீங்கள் அங்கே போய் உங்கள் அலுவலகத்தை போடுங்க, அங்கே போய் உட்காருங்க. உட்காந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பிள்ளை அவங்களுடைய வாழ்வாதாரம் வரும்.
மேம்படும்.
நீங்கள் உங்கள் அலுவலகத்தில் எங்கே வச்சிருக்கீங்க? நாங்கள் யாரை எதிர்க்கிறோம்? சனாதானத்தை எதிர்க்கிறோம், பூணூலை எதிர்க்கிறோங்கிறீங்க. பூணூலும் சனாதனமும் எங்கே இருக்குதோ அங்கே தான் நீங்கள் உங்கள் வீடு, உங்கள் அலுவலகத்தை, உங்கள் வீடுகளை அமைக்கிறீங்க.
போடுறீங்க. ஆமா,
அப்போ அங்கே போனால் தானே நீங்கள் தெளிவு வரும். இப்போ இதுவே கண்ணகி நகர் செம்மஞ்சேரியில் 1 லட்சம் மக்களுக்கு மேலே இருக்காங்க.
இருக்காங்க.
ஒரு நாடார் சமுதாயத்தை நீங்கள் அந்த மாதிரி கூட்டமாக கொண்டு போய் அடைச்சிருந்தீங்கன்னா அங்கே எத்தனை பள்ளிக்கூடம் வந்திருக்கும், எத்தனை திருமண மண்டபங்கள் வந்திருக்கும், எத்தனை கல்லூரிகள் வந்திருக்கும், எத்தனை மருத்துவமனைகள் வந்திருக்கும். நாடார் சமுதாயம் அதுக்கான இதை எல்லாமே உருவாக்கிடுவாங்க.
கட்டமைப்பு உருவாக்கிடுவாங்கல்ல இருக்கிற இடத்துல.
ஆமா, நம்ம வந்து என்னைக்கும் அந்த எந்த அரசியலும் நம்பி இல்லை, அரசாங்கத்தையே நம்ம நம்பி கிடையாது.
இல்லை, இவங்களாம் அன்றாடம் கிடைக்கிற பணத்தை வச்சு அன்றாடம் அவங்க வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மேற்கொண்டு அவங்க வாழ்க்கையில உயரணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தலைவர்களுக்கு இருந்தால், அந்த ஜாதிய தலைவர் இருந்தால் அரசுகிட்ட கேட்டு அவங்களுக்கு எவ்வளவோ என்னவோ பண்ணி கொடுக்கலாமே.
எண்ணம் இல்லை அவங்களுக்கு இல்ல.
நீ உங்களுக்கு மட்டும் எனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடு
அதுதான் சொல்றேனே, இப்ப அண்ணன் thirumavalavan எல்லாம் என்ன வெளிப்படையா சொல்றாரு, திராவிட அடையாளத்தை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன மக்கள் எத்தனை பேரனாலும் பலி கொடுப்பேங்கிறாரு. இதெல்லாம் ஒரு பேச்சாங்க.
பேச்சா
நீங்க நான் உண்மையிலே அந்த சமுதாய மக்களுக்கு செய்ய வேண்டியதை நீ செய்யாம திராவிடத்தை காப்பாத்துவனே இருக்கீங்க. அப்ப திராவிடத்துக்கு என்ன தேவைப்படுது? கூட்டம் நடத்தும் போதெல்லாம் ஒரு 200 ரூபா ஒரு குவார்டர் கொடுத்தா வண்டி நிறைய ஆள் தேவைப்படுது.
இல்ல திராவிடத்துக்கு
அப்ப அந்த ஆட்களை நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க உங்க சமுதாயத்துல.
கண்டிப்பா இல்ல, திராவிடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற thirumavalavan ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, நீங்க திமுக தானேன்னா அவனுக்கு என்ன கோவப்பட்டார்?
அப்படிதான் இருக்கு.
நான் திமுக காரனா, நான் திமுக காரன் என்ன கோவப்பட்டார்?
அதே அப்புறம் அதே திராவிடத்தை காப்பாத்துறதுக்கு தான் என் மக்களை எவ்வளவு பேரை பண்ணாலும் நான் பலி கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. ரெட்டை நிலைப்பாடுல இருக்கிறாருல்ல.
அதான் கண்டிப்பாக
ஒரு நேரம்னா கோவப்படுறாரு, ஒரு நேரம்னா பலி கொடுப்பேங்கிறாரு. அப்ப எதை தான் நீங்க காப்பாற்ற போறீங்க? உண்மையிலே அண்ணன் thirumavalavan இருக்கிற இடத்துல ஒரு நாடார் சமுதாய தலைவர்கள் இருந்தாங்கன்னா நாடார் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி பல கோயில்களை கட்டியிருப்பாங்க. நாடார் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்டதுன்னு பல கல்லூரி பள்ளி கல்லூரிகளை தொடங்கியிருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
சமுதாயத்துக்கு தேவையான அடிப்படையெல்லாம் செஞ்சிருப்பாங்க. நீங்க இத்தனை வருஷமா உழைக்கிறேங்கிறீங்க, உங்க சமுதாயத்துக்கு என்ன செஞ்சு கொடுத்துருக்கீங்க?
நல்ல கேள்வி.
செய்யலைன்னாலும் பரவாயில்ல, மேற்கொண்டு அவங்க பொருளாதாரம் அவங்கள வந்து மிகப்பெரிய பின்னடைவு கொண்டு போயிடுறாங்க. கண்ணகி நகர்லலாம் நிறைய பேர் சமூக வலைதளங்கள்ல பாக்குறோம். கண்ணகி நகர்னு அட்ரஸ் ஆதார் கார்டில் அட்ரஸ் இருந்தாலே ஒரு பெட்ரோல் பங்குக்கு வேலைக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு வீட்டு வேலைக்கு கூட போக முடியல அப்படிங்கிற அளவுக்கு அந்த இடத்தினுடைய சூழ்நிலையை மாற்றி வச்சிருக்கீங்கல்ல. அதான் நான் சொல்றேன், உண்மையிலே அந்த மக்களை பாதுகாக்கணும்னா அண்ணன் திருமாவளவனோ ப ரஞ்சித்தோ மற்ற மாரி செல்வராஜோ யார் யார் பட்டியலின மக்களுக்காக நீங்க நாங்க அரசியல் வச்சிருக்கோம் பேசுறோம்னு சொல்றவங்க அங்க போய் அலுவலகத்தை போடுங்க.
குரல் கொடுக்குறீங்களோ?
தயவு செய்து அலுவலகத்தை போட்டு அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுங்க. நீங்க சும்மா பூணூல் போட்டிருக்கிற பகுதிகள்லையும் சனாதானம் இருக்கிற பகுதிகளையும் அலுவலகத்தை வச்சுக்கிட்டு அந்த மக்களுக்காக போராடுவேன், அவங்கள மீட்பேன்னு சொல்றதுல ஒரு புரோஜனமும் இல்லை.
சரி சரிண்ணே, ரொம்ப நன்றி.
பச்சை தமிழர் நேயர்களுக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ணாச்சி.